இன்றைய தலைப்புச் செய்திகள். தமிழீழ விடுதலை புலிகளை வைத்து ஆட்சியை கைப்பற்றிய சிங்கள அரசியல்வாதிகள். மைத்ரியின் சர்ச்சைக்குரிய கருத்து, ரகசியத்தை அம்பலப்படுத்திய டிரானலஸ். மகள் மற்றும் மகளின் தோழியை தவறான முறைக்குட்படுத்திய நபர் கைது. கனடா வாழ் தமிழர்கள் தொடர்பில் அரசாங்கம் வெளியிட்டுள்ள மகிழ்ச்சி தகவல். வெப்பமான வானிலை குறித்து மீண்டும் எச்சரிக்கை. ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றிக் கொள்வதற்காக தமிழீழ விடுதலை புலிகளை பிரிவினைவாதிகளாக காட்ட வேண்டிய தேவை சிங்கள பேரினவாத அரசியல்வாதிகளிடம் காணப்பட்டதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினரான செல்வராசா கஜேந்திரன் மறைமுகமாக குற்றம் சாட்டியுள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான நேற்றைய நாடாளுமன்ற விவாதத்தின் போதே அவர் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். விடுதலை புலிகளை பிரிவினைவாதிகளாக வெளிக்காட்டி அப்போதைய அரசாங்கம் அவர்களை அழித்ததாகவும் இதனை முன்வைத்து உலக நாடுகளிடம் இருந்து ஆயுதங்களை பெற்றுக்கொண்டதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஆனால் விடுதலை புலிகள் அமைப்பு தமிழ் தேசம் மற்றும் அதன் சுய நிர்ணயத்தை பாதுகாக்கும் வகையிலான ஒரு தீர்வுக்கு தயாராக இருந்ததாக அவர் தெரிவித்துள்ளார். இலங்கை முன்னோக்கி செல்ல வேண்டுமானால் தமிழர்களை அரவணைப்பதற்கு தயாராக வேண்டும் எனவும் அதனை நடைமுறைப்படுத்த வேண்டுமானால் ஒற்றையாட்சி முறை ஒழிக்கப்பட வேண்டும் எனவும் செல்வராசா கஜேந்திரன் வலியுறுத்தியுள்ளார். இலங்கையில் நடத்தப்பட்ட உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பிரதான சூத்திரதாரி யார் என்பது தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னாள் அதிபர் மைத்ரிபால சிறிசேன வழங்கிய வாக்குமூலம் தொடர்பில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரானலஸ் நேற்று நாடாளுமன்றில் கருத்து வெளியிட்டுள்ளார். மைத்ரிபால சிறிசேனவின் வாக்குமூலம் தொடர்பில் இதுவரை எந்தவொரு தகவலும் வெளிவரவில்லை என்பது தொடர்பில் பல விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டுள்ள நிலையிலேயே பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் நேற்று கருத்து வெளியிட்டுள்ளார். இதன்படி அவரது வாக்குமூலத்தில் இலங்கையை சேர்ந்த எவருடைய பெயரையும் முன்னாள் அதிபர் குறிப்பிடவில்லை என டிரானலஸ் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் நடத்தப்பட்ட உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பிரதான சூத்திரதாரி யார் என்பதை தான் அறிந்திருப்பதாக முன்னாள் அதிபர் மைத்ரிபால சிறிசேன அண்மையில் தெரிவித்திருந்தார். கத்தோலிக்க திருச்சபை மற்றும் அரசியல் வட்டாரங்களில் குறித்த விடயம் பேசுபொருளாகியதை அடுத்து அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் ஐந்து மணி நேர வாக்குமூலத்தை பதிவு செய்திருந்தார். இந்த வாக்குமூலம் தொடர்பான விடயங்கள் இதுவரை வெளிவராத நிலையில் இது தொடர்பில் பல விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வந்தன. இந்த நிலையில் மைத்ரிபால சிறிசேனவின் வாக்குமூலம் தொடர்பில் நேற்று நாடாளுமன்றில் கருத்து வெளியிட்ட டிரானலஸ் அவரது வாக்குமூலத்தில் இலங்கையினை சேர்ந்த எவரும் குறிப்பிடப்படவில்லை என தெரிவித்துள்ளார்.
சொந்த மகளையும் அவரது தோழியையும் துஷ்பிரயோகம் செய்த நபரொருவரை வெள்ளவாய போலீசார் கைது செய்துள்ளனர். வெள்ளவாய பகுதியில் குறித்த சம்பவம் நடைபெற்றுள்ளது. அப்பிரதேசத்தில் வசிக்கும் நபரொருவர் தனது பன்னிரண்டு வயது மகளையும் அவரது பதினோரு வயது தோழியையும் பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கிராம மக்கள் வழங்கிய தகவலின் அடிப்படையில் போலீசார் மேற்கொண்ட விசாரணையின் பின்னர் குறித்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் வெள்ளவாய பகுதியைச் சேர்ந்த ஐம்பது வயதுடையவர் என தெரிவிக்கப்படுகின்றது. சந்தேக நபர் வெள்ளவாய நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளதுடன் வெள்ளவாய போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கனடா வாழ் தமிழர்கள் மீது அதிக ஈர்ப்பு உள்ளதாக ஒன்டாரியோ முதல்வர் டக்ஃபோர்ட் தெரிவித்துள்ளார். கடந்த வாரம் தமிழ் வர்த்தகர்களுடன் இடம்பெற்ற நிகழ்வொன்றின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். தமிழ் சமூகம் மீது தனக்கு மரியாதை உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். கடுமையான உழைப்பு திறனை கொண்டமையே இதற்கு காரணமாகும். வெறும் கையுடன் கனடாவுக்கு வந்த பல தமிழர்கள் இன்று பாரிய முன்னேற்றம் அடைந்துள்ளனர். பல்வேறு தொழில் முயற்சிகளை மேற்கொண்டு முன்னேறியுள்ளனர். உணவகங்கள், வர்த்தக நிலையங்கள் என உருவாக்கி தொழில்துறையினை தமிழர்கள் வளர்த்துள்ளனர். பிள்ளைகளுக்கு சிறந்த முறையில் கல்வியை வழங்குகின்றனர். உங்கள் இலக்கை நோக்கி சரியான பாதையில் செல்கின்றீர்கள். இதன் காரணமாக தமிழ் சமூகத்தை எனக்கு மிகவும் பிடிக்கும் என அவர் தெரிவித்துள்ளார். நாட்டின் பல பகுதிகளில் இன்று வெப்பநிலை குறித்து அவதானம் செலுத்த வேண்டிய மட்டத்தில் உள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் அந்த திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: வடக்கு, வடமத்திய, மேற்கு, சப்ரகமுவ, கிழக்கு, தெற்கு மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் மொனராகலை மாவட்டத்தின் சில இடங்களிலும் மனித உடலால் உணரப்படும் வெப்பம் இவ்வாறு அதிகரிக்கக்கூடும். எனவே போதிய அளவு தண்ணீர் அருந்துதல், முடிந்தவரை நிழலான இடங்களில் ஓய்வெடுத்தல், பொதுவெளியில் கடுமையான உழைப்பை குறைத்தல் போன்ற சுகாதார அறிவுறுத்தல்களை பின்பற்றுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இத்துடன் எமது காலை நேர பிரதான செய்திகள் முடிவடைகின்றன.